வணக்கம் மக்களே. இன்னைக்கு தைப்பொங்கலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம நண்பர் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சென்னையிலேருந்து கால் பண்ணாங்க.
சென்னையில்.
அவங்க திருப்பூர் ஒர்க் பண்ணுறாங்க. நம்மளுடைய இந்த ஜென்னு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ போட்டோன்னே என்ன யாருக்குமே கொடுத்துடாதீங்கன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வாக்கு கொடுத்து ஐயாயிரம் ரூபா அட்வான்ஸ் போட்டாங்க. அவங்க மனம் எதிர்பார்த்தபடி மன திருப்தியாக இன்றைக்கி இந்த வண்டி டெலிவரி கொடுக்குறோம். இந்த வண்டி இன்னைக்கு திருப்பூர் அவங்க அம்மாக்காண்டி போகுது. அதனால ஒரு நல்ல காரியத்துக்கு போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்ககிட்ட கேட்போம் நம்மளுடைய எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக நானும் திருப்பூரில் நிறைய இடங்களை பார்த்துருக்கேன். பட் பெருசாக எனக்கு விருப்பம் இல்லை. நீங்கள் சொல்கிற விஷயமும் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் நிறைய உண்மை இருக்குது.
கண்டிப்பாக பாருங்க நம்முடைய
ஸோ அதனால் நம்பிக்கையாக வந்து எடுத்துகிட்டு போகிறேன். இது மேலும் வளரும்.
கண்டிப்பா கண்டிப்பா நான் இதே சந்தோஷம் போதும். இதாங்க சந்தோஷம். பணங்காசு முக்கியம் இல்லைங்க. அவர் வந்தாரு, அண்ணா நீங்க எப்படி வீடியோல பேசுறீங்க அதே மாதிரி பேசுங்க, நல்லா இருக்குன்னு. நீங்க உங்கள்கிட்ட வார்த்தையில எப்படி சொல்றீங்க அதே மாதிரி வண்டியும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மன திருப்தி வாங்கி போறாங்க. அந்த வண்டிக்கு வந்து செல்ஃப் மோட்டர் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, அதை நான் பார்த்து கொடுத்துட்டேன். ஆனால் அந்த வண்டிக்கு engine oil, coolant oil, brake oil with battery காம்பு எல்லாம் போட சொன்னாங்க. போட்டு கொடுத்துட்டு அதுக்குள்ள காசு அவங்களே பே பண்ணிட்டாங்க. இதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நல்லா கமெண்ட் கொடுங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி. கேஷ் போடுங்க சரியா? இது மொபைல் கனெக்ட் பண்ண கனெக்ட் பண்ணிக்கிறேங்க. இது என்ன பண்ணுச்சுன்னா.